அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுக்கு அருகே உள்ளது லாடாவரம் கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் காங்கேயன், வயது 36. இவருடைய மனைவிதான் லட்சுமி, வயது 34. இவர்கள் அந்த பகுதியில் ஒரு பெட்டிக்கடை வைத்து நடத்தி வந்தனர். கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி பொருள் வாங்குவதற்காக கடைக்கு வந்த ஒரு சிறுமி தரையில் கிடந்த 100 ரூபாய் தாளை எடுத்து மறைக்க பார்த்திருக்கிறாள். இதை கவனித்துவிட்ட காங்கேயனும் அவரது மனைவியும் கல்லாப்பெட்டியிலிருந்துதான் அந்த சிறுமி பணத்தை திருடிவிட்டதாக கோபமடைந்ததோடு சிறுமியை வீட்டுக்குள் இழுத்துச் சென்று நிர்வாணப்படுத்தி செல்போனில் போட்டோக்களை எடுத்து மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். அப்போது அந்த மனைவி அருகில் வைத்துக்கொண்டே அந்த சிறுமியிடம் காங்கேயன் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஆற்காடு தாலுகா போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கணவன் மனைவி இருவரையும் கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணையானது வேலூர் போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. விசாரணை 8 ஆண்டுகள் கடந்த நிலையில் நேற்றுதான் தீர்ப்பும் வழங்கப்பட்டது. பாலியல் குற்றவாளியான காங்கேயனுக்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அவரது மனைவியான விஜயலட்சுமிக்கு 18 மாதங்கள் கடுங்காவல் தண்டனையும் 2500 ரூபாய் அபராத தொகையும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.